Hello guys, welcome to 3M Fashions Aari World. இந்த கிளாஸில் வந்து நம்ம பார்க்க போகிறது embossed double colour beads load stitch. இது வந்து கிளாஸ் நம்பர் 52 advanced லெவலில். பேசிக் லெவல் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் ஆரி பேசிக் லெவல் கிளாஸஸ் நான் வந்து கண்டினியூஸாக போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் இதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ரெண்டு கலர் பீட்ஸ் எடுத்துருக்குறோம். ஒன்று வந்து பிங்க்கு, ஒன்று வந்து ரெட்டு. அதுக்கப்புறம் சீவிங் த்ரெட் யூஸ் பண்ணி நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ரெண்டு கோடு போட்டிருக்கிறேன். இதுக்கு இடையில 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இது வந்து லென்த் வந்து இருக்கும். சாரி, அதோட கேப்பு, அதோட லென்த் வந்து 5 சென்டிமீட்டர் அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த சிவிங் த்ரெட்டை நாட் போட்டு கீழேருந்து அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு நீடில் பீட் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பிங்க் கலர் பீடை வந்து யூஸ் பண்ணி நான் வந்து ஸ்டிச்சஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். அது வந்து ஃபஸ்ட்டு கோடோட எண்டில் நம்ம அடுத்த ஒரு லைன் போட்டுருக்குறோம் இல்லையா, அதோடைய அங்கே வந்து ஸ்டிச் பண்ணுறோம். இது வந்து நம்ம சில்க் த்ரெட்டில் எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் பீட்ஸ் வச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த பீட்ஸை வந்து நான் லோட் பண்ணி இங்கே ஸ்டிச் பண்ணிவிட்டு ரிட்டன் அப்படியே மேலே த்ரெட்டை கொண்டு போய் அதை லாக் பண்ணுறேன். அப்போ தான் பீட்ஸ்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், லூஸ் ஆகாமல் இருக்கும். கரெக்டாக எப்படியும் ஒரு வச்சு பாருங்கள், அந்த லென்த்துக்கு ஏற்றாப்புல பீட்ஸை வந்து கரெக்டாக லோட் பண்ணிக்கோங்க. வச்சு பார்த்து வச்சு பார்த்து லோட் பண்ணி எடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 or 4 lines போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரைட் சைடில் இருந்து எடுங்க. அதை வந்து வேறு ஏதாவது கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெட் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எந்த கலர் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெட் கலர் யூஸ் பண்ணி போடுறேன். ஃபஸ்ட்டு அந்த எண்டிங்கில் இருந்து நான் எடுத்துகிட்டு நம்ம பிங்க் கலர் பீட் ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அது வந்து எங்கே முடிச்சிருக்கிறோமோ அங்கே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு த்ரெட்டை மறுபடியும் மேலே கொண்டு போய் அங்கேருந்து பீட்ஸ் லோட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஆரி கிளாஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் கற்றுட்டிங்கன்னா கிளாஸ் முடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருக்கும். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ். ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து ஒரு 4 லைன் வரும். இந்த பிங்க் கலர் கீழே வருது இல்லையா, அது வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகுற மாதிரி நம்ம அது வந்து ஸ்டிச் பண்ணணும். 4 or 5 lines வரும். ஏன்னா கடைசியாக ஒரு பிங்க் கலர் பீட் வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால் நான் அதையும் வந்து கவர் பண்ணுறதுக்காக இன்னொரு லைன் நான் வந்து போடுறேன். நாட் போட்டுருங்க. முடியும் போது மறக்காமல் நாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த பீடை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கலர் எடுக்கும்போது கடைசியாக போடுற பீடு வந்து நீங்கள் கண்டிப்பாக நாட் போட்டு அதை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அது வந்து நம்ம வந்து மறுபடியும் வேறு கலர் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். அதே மாதிரி கீழே தெரியுது இல்லையா இந்த ரெட் கலர் பீடு, அது கவர் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து இந்த பிங்க் கலர் பீடு வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணுற த்ரெட்டு வந்து கிளாத்தோட கலரில் எடுங்க, அப்படி இல்லாட்டி அந்த பீடோட கலரில் எடுங்க. அப்போ தான் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்கும். நம்ம த்ரெட்டு எப்படி யூஸ் Embossed லோட் ஸ்டிச்சுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் பீடு வச்சு நம்ம வந்து இதை போட போகிறோம். எந்த கேப்பும் இல்லாமல் கரெக்டாக பண்ணிக்கோங்க. பீட்ஸ் வந்து ஒன்று மேலே ஒன்று வரும்போது கொஞ்சம் கேப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் பார்த்து கவனமாக போடுங்க. பார்த்தீங்களா, பீடோட ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை ரிட்டன் கொண்டு போகும்போது வெறும் த்ரெட்டு மட்டும் கொண்டு போய் அங்கே ஸ்டிச் பண்ணி லாக் பண்ணிவிட்டு அதில் பீடு லோட் பண்ணி கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதையும் என்ன பண்ணுறேன், குட்டி ஒரு ஸ்டிச் போட்டு அதை வந்து லாக் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது தான் கொஞ்சம் நல்லா டைட் கொடுக்கும், டைட்டாக இருக்கும், பீட்ஸ்லாம் லூஸ் ஆகாமல் இருக்கும் கிளாத்தில். இந்த ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் நெக்லைனில் பார்டராகவும் யூஸ் பண்ணலாம். நல்லா கிராண்டாக இருக்கும். ஏன்னா பீட்ஸ் வச்சு பண்ணும்போது அந்த ப்ளவுஸோட கலர்லேயே நீங்கள் பீட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணும்போது இன்னும் ரிச் லுக் கொடுக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
இது வந்து embossed double colour beads load ஸ்டிச்சுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆனால் த்ரெட்டு எப்போவுமே நம்ம வந்து எம்போஸ்டு ஸ்டிச்சுக்கு எம்போஸ்டு த்ரெட் வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து யூஸ் பண்ணல. ஏண்டான்னா நம்ம பீட்ஸ் யூஸ் பண்ணும்போது அதுவே நல்லா எம்போஸ்டாக தூக்கி கொடுக்குது பார்த்தீங்களா? அதனால தான் நம்ம வந்து இதில் எம்போஸ் த்ரெட் யூஸ் பண்ணலை. யூஸ் பண்ணாலும் ஒன்றும் தப்பில்லை. எம்போஸ் த்ரெட் யூஸ் பண்ணால் அது இன்னும் நல்லா ரொம்ப தூக்கி கொடுக்குன்றதுனால நான் வந்து எம்போஸ் த்ரெட் வந்து பேஸ்ட் பண்ணலை. சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் கேட்கலாம். வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போது நீங்கள் கிளாஸ் பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்கடான்னா உங்களுடைய ஒர்க்ஸ் எல்லாம் நீங்கள் போஸ்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து தெரியும். ஃபுல்லாக கிளாஸ் கம்ப்ளீட்டாக முடிக்கிறவங்களுக்கு தான் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? நீங்கள் வெறுமனே வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணிவிட்டு வெறுமனே எந்த ஒர்க்கும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எந்த யூஸுமே கிடையாது. அதனால் யோசித்து பண்ணுங்கள். இப்போ வந்து இதை ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஃபினிஷ் பண்ணும்போது அதே மாதிரி தான் கீழே அந்த பிங்க் கலர் பீடு வந்து தெரியாத மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். சுற்றிலும் சில்க் த்ரெட்டு, சாரி ஜரி த்ரெட்டில் கோல்டு கலரில் ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டிச்சஸ் செயின் ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.